ஹாய், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குறைஞ்ச பொருட்களை வச்சு ஈஸியான ஒரு banana cake எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் பொருட்களை வச்சு செஞ்சாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். வாங்க இந்த ஸ்பாஞ்சியான கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 2 முட்டை, 1 டீஸ்பூன் vanilla essence, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். சுகரையும் brown சுகரையும் ரெண்டுத்தையும் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்க போகிறேன். ஒன் ஸ்பீடில் பீட் பண்ணுங்கள். இது நல்லா சர்க்கரையும் எக்கும் நல்லா பிளெண்ட் ஆனதுக்கப்புறமா ஹை ஸ்பீடில் போட்டு இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்திருக்கேன். அதை வந்து மேஷ் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது இது பிளெண்ட் ஆனதுக்கப்புறமா ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயிலையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. Maida, baking powder, baking soda 3 முறை நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்க அந்த மாவை ட்ரை இன்க்ரீடியண்ட்டை இது கூட சேர்த்து பேட்ச் பை பேட்சாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது கூட கலக்கும் போதே ஒரு 1/4 கப் வந்து பாலையும் சேர்த்து நான் நல்லா கலந்துக்க போகிறேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பேட்ச் பை பேட்சாக கலக்குங்க. அப்போ தான் வந்து அந்த கட்டிப்படாமல் நல்லா வரும். ஒரு பேட்ச் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அடுத்த பேட்ச்சு போட்டு கலக்கிக்கோங்க. இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை நான் வந்து ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டு தான் போர் பண்ண போகிறேன். ஏன்னா ஸ்பூனில் போட்டோம்னா நிறைய வெளியெல்லாம் இதாகுது. இந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் கம்மியான வேஸ்டேஜ் வருதுங்கிறதுக்காக நான் அடுத்து பைப்பிங் பேக்கில் போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம பேக் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததும் நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ் டாப் அண்ட் பாட்டம் 2 ராடும் ஆன் பண்ணி 20 மினிட்ஸ் வைங்க. வச்சுட்டு வெந்துருச்சான்னு ஒருக்கா நீங்கள் டூத்பிக் வச்சு குத்தி பாருங்கள். அது உள்ளே வெந்துருச்சு, ஆனால் மேலே வந்து அந்த லைட் அந்த ப்ரௌன் கலரில் இருக்கான்னு பாருங்கள். அது வரலைன்னா டாப் ராட் மட்டும் ஆன் பண்ணி வச்சு ஒரு 2 மினிட்ஸ் அது டாப் ராட் ஆன் பண்ணால் நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சீக்கிரம் வந்து மேலே கரிஞ்சிரும். அதனால் நீங்கள் லைட்டாக ஒரு 1 மினிட் 2 மினிட் அந்த கலர் சேஞ்ச் ஆனதும் நீங்கள் வெளியே எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து 20 மினிட்ஸ் வச்சு பாருங்கள். வேகலைன்னு இன்னொரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.